தமிழ்நாடு பணக்கடன் வழங்கும் நிறுவனங்கள் கட்டாய நடவடிக்கை தடுத்தல் சட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பெருமாநல்லூர் செல்வம் மகாலில் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் இப்ராஹிம் பாதுஷாவின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் வடக்கு செயலாளர் சுரேஷ்குமார், வடக்கு மாவட்ட தலைவர் காளிதாஸ், ஒருங்கிணைப்பாளர் பவுன்ராஜ், அமைப்பு செயலாளர் ரசாக் ஆகியோர் ஏற்பாட்டில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்புரையாற்றிய நிறுவனத் தலைவர் இப்ராஹிம் பாதுஷா, தமிழ்நாட்டில் கட்டாய கடன் வசூல் தடுப்பு சட்டம் அமலுக்கு வந்த பின்னரும் கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் செயல்படும் சட்டவிரோத நபர்கள் மக்களை தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர். இன்றளவும் கடன் வசூல் பெயரில் ஏழை எளிய மக்கள் தற்கொலை செய்து கொள்வதும், தாக்குதலுக்கு உள்ளாவதும் தொடர்ந்து நடைபெறுவது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என தெரிவித்தார். ஏழை மக்களை பாதுகாக்கவே தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்தது என்றும், தமிழ்நாடு அரசாணை 11/2025 அடிப்படையில் தனியார் நிதி நிறுவனங்கள் மற்றும் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களின் பெயரில் மிரட்டும் கலெக்ஷன் டீம் நபர்களுக்கு எதிராக அனைத்து காவல் நிலையங்களிலும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநரை வலியுறுத்தியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விழாவிற்கு திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் அபுதாகிர், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பிறந்தநாள் விழா சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அரசியல் மேடையாக வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
கடனால் பாதிக்கப்படும் ஏழை எளிய மக்களை காப்பாற்றுவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு பணக்கடன் வழங்கும் நிறுவனங்கள் கட்டாய நடவடிக்கை தடுத்தல் சட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இந்த சட்டம் தற்போது அமலில் உள்ள சூழ்நிலையிலும்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.